ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்குது. அதிமுக தொண்டர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? தொண்டர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் புரட்சி தலைவர், புரட்சி தலைவரின் மறைவிற்கு பிறகு அம்மா என்று உறுதியாக வாழ்ந்தவர்கள். நான் சொல்வது தொண்டர்களை சொல்கிறேன். நிச்சயமாக தொண்டர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். நிச்சயம் இருபத்தி ஆறில் அம்மாவின் ஆட்சியை கொண்டு வருவோம் என்று என்றும் அதையே நான் சொல்கிறேன். நிச்சயம் செய்து காட்டுவேன்.
ஆனா அதிமுக இருந்து நிறைய நிர்வாகிகள் பிரிந்து திமுக போறாங்க, திமுக இணைஞ்சிட்டு இருக்கிறாங்க.
அதாவது திருப்பரங்குன்றம் நிகழ்ச்சியை பத்தி ஒரு சில வார்த்தைகள் மட்டும் சொல்றேன். காரணம், இன்னைக்கு கோர்ட்ல அந்த கேஸ் நடக்குது, அதனால நான் விரிவா சொல்ல முடியாது. என்ன விஷயம் அப்படின்னா, நூறு ஆண்டுகளுக்கு முன்பே பிரிட்டிஷ் ஆட்சியின் போதே இந்த பிரச்சனை இருந்திருக்கிறது. அப்பொழுது பிரிட்டிஷ் அரசாங்கமே இப்பொழுது ஏற்றி கொண்டிருக்கிற இந்த இடத்திலேயே ஏற்ற வேண்டும் என்று சொல்லியுள்ளார்கள். அதன் பிறகு நூறு ஆண்டுகளாக எப்போதும் இந்த தூணில்தான் திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு டிசம்பர் மாதத்துல ஒருத்தர் கேஸ் போட்டிருந்தாரு இதே மதுரை கோர்ட்ல. அப்பொழுது அம்மாவுடைய ஆட்சி. அந்த சமயத்துல ஒரு மெம்பர் ஜட்ஜி ஒரு தீர்ப்பு சொன்னாங்க. திரும்ப அதே கோர்ட்ல ரெண்டு மெம்பர் பெஞ்சும் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர்ல அதுக்கும் தீர்ப்பு வந்துச்சு. இப்பொழுது இருக்கிற நடைமுறைப்படியே தீபம் ஏற்றலாம் என்று நான் இப்ப கேட்கறது என்ன இந்த திமுக அரசாங்கத்திடம் என்றால், இது வந்து ஒரு அரசாங்கத்துல செஞ்சு ஏற்கனவே இந்த தீர்ப்பு இருக்கு. இருக்கும்போது இது திமுக அரசாங்கத்துக்கு தெரியாம இருக்கா, அல்லது வேண்டுமென்றே அரசியல் நோக்கத்தோடு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ண வேண்டும் என்பதற்காக இதை தெரிந்தும் தெரியாமல் மறைத்து கோர்ட்டுக்கு போனாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. இந்த தீர்ப்பு இருக்கும்போது இவங்க இத பத்தி பேச வேண்டியது இருந்தா மேல்கோர்ட்டுக்கு தான் சென்று இருக்கணும். ஆனா அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்றாங்க, சென்னை மதுரை ஹைகோர்ட்லயே இதை போடுறாங்க.
அது தவறு. திமுக வந்து இதுலயும் அரசியல் நோக்கத்தோடு செயல்படுறது அப்படிங்கறத நான் திட்டவட்டமா
பாஜக
இதுக்கு மேல நான் இத பத்தி சொல்லல. காரணம் என்னன்னா, இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு.
சென்னை மாநகரத்துல கடந்த ஒரு வாரமா மழைநீர் தேங்கி இருக்குது. அது நாலாயிரம் கோடி வந்து மாநகர வளர்ச்சி பணிகள் திமுக சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னும் மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. இதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
அதாவது சென்னை மாநகரத்துலதான் நீங்க எல்லாருமே குடியிருக்கீங்க, எல்லாரும் தண்ணீருக்கு உள்ளதான் நடந்து வர்றீங்க. இங்க சென்னை மாநகரத்துல வசிக்கிற மக்கள் அத்தனை பேருக்கும் அதே நிலைமைதான். வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி போயிருக்கு. இது வரைக்கும் அந்த தண்ணி வந்து சீராகல. ஆனால் இந்த திமுக அரசாங்கம் வந்து அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டு மூணு மாசத்துல தேர்தல். அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி நூத்தி அறுபத்தி எட்டு கோடி செலவு பண்ணதா கணக்கு இருக்கு சொல்றாங்க. ஆனா அந்த கணக்கு அவங்க உண்மையாவே செலவழிச்சு செஞ்சிருந்தாங்கன்னா சென்னையில இந்த மாதிரி தண்ணி நிக்கிறதுக்கு வேலையே இல்லை. ஆக ஒரு கணக்கை காமிச்சிட்டு தவறு நடக்குது. ஏன்னா அதுக்கு சாட்சி இங்க உள்ள தண்ணி நிக்கிறது தான். மக்களுக்கும் மக்களுக்கும் அந்த விஷயம் தெரியுது அப்படிங்கறத சொல்லிக்கிறேன்.
டெல்டா மாவட்டத்துல அதே மாதிரி பல லட்சம் ஏக்கர் நெல் பயிர்கள் நாசமாயிருக்கு. விவசாயிகளுக்கு அதிகம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா இன்னும் வந்து இந்த திமுக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கல. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது திமுக அரசு வந்து எதுலையுமே எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்ல. அவங்க செய்யற ஒரே நடவடிக்கை என்னன்னா மாற்று கட்சியை திட்டுறது, அதாவது எதிர்கட்சியை திட்டுறது, அதுக்காக செலவு பண்றது, மீட்டிங் போடுறது. இந்த வேலை தான் அஞ்சு வருஷமா அவங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. இது tamilnadu மக்களுக்கு நல்லா தெரியும். ஆனா என்னன்னா ஜனவரி மாதத்திலேயே வந்து மழை வந்து யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல மழை வந்து நெல் பயிர்களை அழிச்சுது. அந்த சமயத்துல கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ஏக்கர் வந்து சேதம் அடைஞ்சிச்சு ஜனவரி மாசத்துல. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா உணவுத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு, அறுபத்தி மூணு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கோம், விவசாயிங்களுக்கு கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு பதினோரு மாதம் முடிய போகுது, இன்ன வரைக்கும் ஒத்த பைசா கொடுக்கல. இது வந்து சும்மா பொய் சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னாக்க இப்ப ரெண்டு மூணு நாளா பெய்யுற மழையில டெல்டா மாவட்டங்கள்ல திருவாரூர் மாவட்டத்துல அறுபத் அறுபதாயிரம் ஏக்கரு பாதிப்படைஞ்சிருக்கு. தஞ்சை மாவட்டத்துல பதினஞ்சாயிரம் ஏக்கர் பாதிப்படைஞ்சிருக்கு. மயிலாடுதுறை மாவட்டத்துல அறுபத்தி ரெண்டாயிரம் ஏக்கர் பாதிப்படைஞ்சிருக்கு.
நாகப்பட்டினம் மாவட்டத்துல அறுபதாயிரம் ஏக்கர் பாதிப்படைஞ்சிருக்கு. அந்த பக்கம் கலெக்டரோ அதிகாரிகளோ அமைச்சர்களோ ஓட்டு போட்டு வாக்களிச்சு வந்த எம்எல்ஏவோ பாராளுமன்ற உறுப்பினரோ யாரையும் அந்த பக்கம் காணோம். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இத மக்கள் மனதுல வச்சு நல்லபடியா இருபத்தி ஆறுல சரியான பாடத்தை திமுகவுக்கு கொடுக்கணும்னு சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்ல, இப்போ வந்து பிஎம் கிசான், அதாவது பிரதம மந்திரி கிசான் திட்டம்னு ஒண்ணு மத்திய அரசு திட்டம். அதுக்கு நம்ம ஒரு பைசா செலவு இல்லை, எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் செலவு கிடையாது. அவங்க ஏழை விவசாயிங்களுக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க, மூணு தவணையா கொடுக்கறாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஆந்திரால அஞ்சு கோடியே பத்தொன்பது லட்சம் மக்கள் தொகை இருக்கு. அங்க இந்த பயனாளிகள் எவ்வளவு விவசாய பயனாளிகள்னு பாத்தீங்கன்னா நாற்பது லட்சத்தி எண்பதாயிரம் பேரு பயன்பெற்றிருக்காங்க ஆறாயிரம் ரூபான்னு வாங்கி. சரி, அடுத்தது பாருங்க தெலுங்கானா. தெலுங்கானால பாத்தீங்கன்னா மூணு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மக்கள் தொகை. அங்க எவ்வளவு பயனடைஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா முப்பது லட்சத்தி எழுபதாயிரம் பேரு இந்த பண உதவி பெற்றிருக்காங்க. கர்நாடகாவை பாத்தீங்கன்னாக்க மக்கள் தொகை ஆறு கோடியே பத்து லட்சம். அங்க எவ்வளவு விவசாயிகள் பயன்பெற்றிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் பயன்பெற்றிருக்காங்க. சரி, சின்ன மாநிலம் கேரளா. கேரளால மண மணல் பரப்பே குறைவு. அங்க மூணு கோடியே இருபது லட்சம் மக்கள் தொகை இருக்காங்க. அங்க என்ன ஆகுது, இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் பேரு அங்க உள்ள விவசாயிகள் பயன்பெற்றிருக்காங்க. தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழு கோடியே இருபத்தி ஓரு லட்சம் பேரு மக்கள் தொகை இருக்காங்க. ஆனா இங்க பயன்பெற்ற விவசாயிகள்னு பாத்தீங்கன்னாக்க வெறும் இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் பேர். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஐம்பது லட்சத்துக்கு குறையாம தமிழ்நாட்டுல ஏழை சிறு விவசாயிகள் இருக்காங்க. அவங்கள ஒழுங்குமுறையா கணக்கெடுத்து இவங்க மத்திய அரசுக்கு அனுப்பியிருந்தா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஆறாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கும். ஆனா திமுக அரசு அதை செய்யல. திமுக அரசுக்கு அரசாங்கத்தை எப்படி நடத்தணும் அப்படிங்கறதே தெரியல. இத நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். இதனால பாத்தீங்கன்னா முப்பது லட்சம் பேருக்கு கொடுக்க வேண்டிய பண உதவிய வாங்கி கொடுக்க வக்கில்லாத அரசு தான் இந்த திமுக அரசு. இதனால ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் இந்த விவசாயிகளுக்கு போற பணம் போகல அப்படிங்கறதையும் சொல்லிக்கிறேன். திமுக வந்து ஆட்சியே நடத்தல. அவங்கள பொறுத்த வரைக்கும் கட்சியை எப்படி நடத்துறது, கட்சியில எந்த கட்சிக்காரவங்களை சேர்க்கறது, இந்த மாதிரி பண்றாங்கள ஒழிய வாக்கு போட்ட மக்களுக்காக எதுவும் செய்யல. அதே போல பாத்தீங்கன்னா லேப்டாப் அம்மா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதிமுக ஆட்சியில ஐம்பத்தோரு லட்சத்தி எழுபதாயிரம் பேருக்கு கொடுத்திருக்காங்க. அவ்வளவு பிள்ளைங்க பயன்பட்டு இருக்கு. இப்ப அஞ்சு வருஷமா இவங்களுடைய தேர்தல் அறிக்கையில அறிக்கை நம்பர் வந்து நூத்தி அறுபத்தி மூணு. திமுக காரவங்க மறந்துருப்பாங்க, நான் மறக்கல. நூத்தி அறுபத்தி மூணாவது இதா என்ன சொல்றாங்க தேர்தல் அறிக்கையில, நாங்கள் லேப்டாப் எல்லாருக்கும் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, அடுத்த தேர்தல் வாக்கு சேகரிக்க போகணும். அதனால என்ன பண்ணிட்டாங்க, இப்ப திடீர்னு நாங்க வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கோம், நாங்க வந்து உங்களுக்கு வந்து நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இப்ப ஒரு பத்து லட்சம் பேருக்கு கொடுக்கறேங்கிறாங்க. நான் என்ன கேக்குறேன், அம்மா இருந்தப்போ பள்ளி படிப்புலயே அம்மா கொடுத்தாங்க லேப்டாப். எதுக்காக? அந்த பிள்ளைகளுக்கு பழக்கம் வரணும், கத்துக்கணும். ஏழை பிள்ளைகளுக்கு வாங்கறதுக்கு வசதி இருக்காது. அரசு கல்லூரி, அரசு உதவி பெறும் கல்லூரி, பள்ளிக்கூடம், இதுக்கெல்லாம் பள்ளிக்கூடத்திலேயே அம்மா ஸ்கூல்லயே கொடுத்துருக்காங்க. ஆனா இப்ப திமுக அரசு என்ன சொல்லுது, நாங்க காலேஜ்ல வந்தோம்னா கொடுப்போம் அப்படின்னு சொல்லுது. இது எல்லாமே சொல்றது என்னன்னா, தேர்தல்ல வாக்க வாங்கறதுக்காக, ஓட்ட வாங்கறதுக்காக ஒரு பொய்யான தகவலை அங்கங்க சொல்றாரு. இத்தனை நாளா நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அப்ப என்ன சொன்னாங்க அவங்க, அதாவது லேப்டாப் கொடுக்கலாமா, டேப் கொடுக்கலாமா? நாலு வருஷமா யோசிப்பீங்க.
நாலு வருஷம் அஞ்சு வருஷமா யோசிப்பீங்க. இதனால எவ்வளவு பிள்ளைங்க பாதிப்படைஞ்சிருக்கு. ஏழை பிள்ளைங்க கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் பிள்ளைங்க பயன்பெறாம வெளில போயிருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்துருக்கணும், அவங்களுக்கு கொடுக்கல. இததான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இந்த அரசாங்கம் பன்னெண்டு லட்சம் கோடி கடனை வாங்கியிருக்க ஒழிய, இந்த கடனை வாங்கி இந்த அரசாங்கத்துல எல்லாரும் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கள ஒழிய, உண்மையா உறுதியா மக்களுக்கான வேலைகளை அவங்க செய்யலைங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்றேன். தேர்தல்ல இதோடைய பிரதிபலிப்பு நிச்சயம் தெரியும். நானு விடுறதா இல்ல.
மேடம், அமித் அதிமுகவை அமித்ஷா தான் வழி நடத்துறாரா? அதிமுகவை அமித்ஷா தான் வழி நடத்தி கொண்டு இருக்கிறாரா?
பிரிந்த சக்திகளை ஒன்றிணைப்பதற்காக தான் நான் வந்து மத்திய அமைச்சர் சந்திச்சேன்னு சொல்லிட்டு o panneerselvam தெரிவிக்கிறாரு. அப்போ வந்து அதிமுகவை அமித்ஷா தான் ஒன்றிணைப்பாரா அப்படின்ற
அதிமுகவை அமித்ஷா தான் வழி நடத்துறாரா?
அதாவது நான் நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு, முதல்ல நீங்க எல்லாம் வந்து மக்கள் பிரச்சனைய கையில எடுங்க.
கேள்வி எழுது.
அந்தந்த கட்சி அந்தந்த இயக்கத்தை சேர்ந்தவங்க பார்ட்டியை எப்படி நடத்துறாங்க, என்ன பண்றாங்க, என்ன தேர்தலுக்கு வியூகம் எடுக்கிறாங்கிறது அந்த சமயத்துல தேர்தல் நேரத்துல தெரியும். அது வரைக்கும் நீங்க எல்லாம் என்ன பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன்னாக்க, அதாவது மக்கள் பிரச்சனை மக்கள் பிரச்சனைய கையில எடுத்து இந்த மீடியாக்காரவங்க எல்லாம் அத சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் கேட்டுக்கிறேன்.
அஇஅதிமுகவுடைய மூத்த தலைவர்கள் ஒருத்தர் sengottaiyan தவெக இணைந்தது உங்க கருத்து என்னமா?
அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது, ஒருத்தங்க மேல கோபம் இருக்குங்கிறதுக்காக பெரிய முடிவுகளை நம்ம அவசரப்பட்டு எடுக்க கூடாது. காரணம், இந்த எங்களுடைய தலைவர் தலைவர்கள் இருவருமே மக்களுக்காகவே வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அந்த பழக்கத்துல அந்த வழிகாட்டுதல்ல வர்றவங்க இந்த மாதிரி செய்யறது, அது நான் எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அதுதான்.
sengottaiyan sengottaiyan முடிவு.